Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த வாரத்திலுமாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரத்திலுமாக வேதத்தில் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை பற்றி நாம் சற்று தியானிப்போம். வேதத்தில் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை பற்றி நாம் தியானிப்போம். முதலாவதாக ஆதியாகமம் தொடக்க நூல் 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிப்போம். அவள் ஆகாரோடு சேர்ந்த பொழுது அவள் கற்பம் தரித்தாள். அவள் தான் கற்பம் தெரியாததை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். இங்கே ஆகார் கர்ப்பவதி ஆனவுடனே அவள் தன் எஜமானியாக இருக்கிற சாராளை அற்பமாக எண்ணினாள். ஆனால் அற்பமாக எண்ணப்பட்ட சாராளை வைத்துத்தான், அவள் வழியாகத்தான் ஈசாக்கை பிறக்க வைத்து ஆண்டவர் ஒரு பெரிய சந்ததியை அங்கே உருவாக்குகிறார். எனவே அற்பமாக எண்ணப்பட்ட சாராள், ஆகாரால் அற்பமாக எண்ணப்பட்ட சாராள் ஆண்டவரால் உயர்த்தி வைக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக லேயாளை பார்க்கிறோம். தொடக்க நூல் ஆதியாகமம் 29ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே நாம் லேயாளை பார்க்கிறோம். 29 31ஆம் வசனத்திலே லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கற்பம் தரிக்கும்படி செய்தார். ராக்கேலோ மலடியாக இருந்தார். இங்கே யாக்கோபுடைய இரண்டு மனைவிகள், ராக்காப் ஒன்று, ராக்கேல் ஒன்று, சாரி இன்னொன்று லேயா. ராக்கேல் அழகாக இருந்தாள். லேயா கூச்ச பார்வையுள்ளவளாக அழகற்றவளாக இருந்தாள். அற்பமாக எண்ணப்பட்டாள். ஆனால் அவளைத்தான் ஆண்டவர் கற்பம் தெரிவித்து நிறைய பிள்ளைகளை பெற வைத்து அந்த அவளின் கற்பத்திலிருந்து பிறந்த பிள்ளை தான் யூதா சந்ததியாக பின்னால் உருவாகி ஆண்டவர் எதிரே வருகிறார். எனவே அற்பமாக எண்ணப்பட்ட ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் மலரை கற்பந்தரிக்க செய்ய வைத்ததும் அதனுடையாக பெரிய சந்ததி உருவாக்கியதையும் இங்கே நாம் காண்கின்றோம். மூன்றாவதாக தாவீது அற்பமாக எண்ணப்பட்டவர் என்பதை நாம் பார்க்கிறோம். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே நாம் வாசிப்போம். ஊழியக்காரர் இந்த வார்த்தையை தாவீது செவிகளை கேட்க பேசினார்கள். அப்பொழுது தாவீது தான் ராஜாவுக்கு மருமகனாயிருந்து லேசான காரியமா, நான் எளியவனும் அற்பமாய் எண்ணப்பட்டவனுமாய் இருக்கிறேன் என்றார். ஏனெனில் அவனை வீட்டில் சேர்ப்பது கிடையாது. ஆடு மேய்ப்பவனாக இருந்தான். மற்ற சகோதரர்கள் வீட்டுக்குள் வளர்ந்தார்கள். இவன் ஆடு மேய்க்கும் தொழிலை செய்து கொண்டிருந்தான். சாமுவேல் அவரை அபிஷேகம் பண்ண வீட்டுக்குள் வரும்பொழுது கூட இவனை வீட்டுக்கு விருந்துக்கு அழைக்கவில்லை. சாமுவேல் இது யாரையும் தெரிந்து கொள்ள வேண்டிய 7 புதனை சொன்ன பிறகுதான் 8வதாக இருந்த தாவீதை அங்கிருந்து அழைத்து வருகிறார்கள். அப்படி அற்பமாய் எண்ணப்பட்ட அந்த தாவீது தான் சவுலுக்கு மருமகனாகிறான். பின்னால் அந்த இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜாவாக மாறுகிறார். அற்பமாய் யார் எண்ணப்பட்டார்களோ அவர்களெல்லாம் ஆண்டவர் உயர்த்தி வைக்கிறார் என்பதை இந்த வேதத்தின் வார்த்தையாக நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக லூக்கா நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களே ஒரு ஆயக்காரனும் பரிசேயனும் ஆலயத்துக்கு ஜெபிக்க செல்கிறார்கள். அங்கே ஆண்டவர் சொல்கிறார், 18ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள், அன்றியும் தங்களை நீதிமான்கள் என்று நம்பி மற்றவர்களை அற்பமாய் எண்ணின சிலரை குறித்து அவர் உவமையை சொன்னார். இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள். ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன். இங்கே பரிசேயன் ஆயக்காரனை அற்பமாக நினைக்கிறான். அப்படி தன்னைத்தானே பெருமையாக சொல்லி நன்றி சொல்லி ஜெபிக்கிறான். ஆயக்காரன் தன்னை அற்பமாக நினைத்து ஆண்டவரத்தில் மன்னிப்பு கேட்கிறான். யார் நல்லவனாக வீடு திரும்பியான் என்பதை ஆண்டவருக்கு தெளிவாக, யாரை இந்த பரிசேயன் அற்பமாக நினைத்தானோ அவன்தான் நல்லவன் நீதிமானாக திரும்பினான் என்று ஆண்டவர் சொல்கிறார். எனவே மக்கள் அற்பமாக உங்களையும் என்னை நினைக்கும் பொழுது தேவன் நம்மை உயர்த்துவார் என்பதை அறிந்து கொள்ளும். கடைசியாக இயேசுவையே அற்பமாக நினைத்தார். திருத்தூதர் பணி 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நாம் வாசிக்க பார்ப்போம். திருத்தூதர் பணி 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, வீடு கட்டுவோராகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல் ஆனார் என்று இங்கே இயேசு கிறிஸ்துவை பற்றி பேதுரு, அங்கே பேதுருவும் யோவானும் அங்கே தலைமை குருவிடமும் குருக்களிடமும் தலைமைச் சங்கத்தில் பேசும்பொழுது, நீங்கள் அற்பமாய் நினைத்தீர்கள் என்று யாரை அற்பமாய் நீங்கள் நினைத்தீர்களோ அவர்களைத்தான் பிதாவாகிய தேவன் உயர்த்தினார் என்பதை அங்கே தெளிவுபடுத்துகிறார். எனவே கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, அற்பமாய் யாரேனும் நினைத்தால் நாம் கவலைப்பட வேண்டாம். லேயாளைப் போல, தாவீதைப் போல, இன்னும் நாம் பார்த்த அந்த ஆயக்காரனைப் போல, இயேசு கிறிஸ்துவை போல அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள் எல்லோரையும் ஆண்டவர் உயர்த்தி வைத்திருக்கிறார். எனவே இந்த நாளுமாக சமுதாயம் நம்மை அற்பமாய் நினைத்தாலும் சரி, சபைகள் நம்மை அற்பமாய் நினைத்தாலும் சரி, மூப்பர்கள் நம்மை அற்புதமாய் நினைத்தாலும் சரி, போதகர்களும் குருக்களும் நம்மை அற்பமாக நினைத்தாலும் சரி, அண்டை வீட்டார் அயல் வீட்டார் நம்மை அற்பமாக நினைத்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் தேவன் நம்மை கண்டிப்பாக உயர்த்தி வைத்தார். இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. Praise the Lord. மீண்டும் அடுத்த வாரம் இந்த ஒரு குறுஞ்செய்தியிலே உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.